பாருங்கள் மேடம் எப்படி பால் சாப்பிட்றாங்க பாருங்கள். காலையிலே வந்து பால் சாப்பிட்றாங்க மேடம். ம் மேடத்துக்கு ஸ்பெஷல் பால். பாவம் பிள்ளை பசியில் தான் இருந்திருக்கு, எப்படி சாப்பிடுது பாருங்கள். பாவம் இங்கேயே ரவுண்ட் அடிச்சுட்டு இப்போ தான் வந்திருக்கா, ஏழரைக்கெலாம் வந்திருக்கா. பசி தாங்க முடியல. ஏன்னா பால் கொடுக்குதா பிள்ளைங்களுக்கு, பாவம் அதால் முடியல. மூச்சு விடாமல் குடிக்குதுப்பா, அவ்வளோ பசி அதுக்கு பாவம். குடிம்மா குடி குடி. பிள்ளைங்களை மட்டும் இன்னும் காட்டலாமா, எங்கே தான் வச்சுருக்கானே தெரில. சரி குடி குடிம்மா குடி குடி, நல்லா பிள்ளை குடி குடி.
குடி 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 குடி.
ஆ சரி சரி. ஏ குடி குடிம்மா குடிம்மா, பிள்ளை நல்ல பிள்ளை குடி. ம் குடி குடி, எல்லாத்தையும் குடிச்சு முடி. பாருங்க பால் குடிச்சாச்சு, மேடம் கிளம்பியாச்சு.
இங்க வா.
ஏ வா வா. பால் குடித்தோன்னே கிளம்பிடுவாங்க. இன்னும் போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு திருப்பி வருவாங்க மேடம். வயிறு ஃபுல்லாகிட்டு அது இவ்வளோ தான் குடிக்கும் பால், ரொம்ப குடிக்காது. இது அடுத்த டைம் வந்து குடிக்கும். மிச்சத்தை எடுத்து எடுங்கப்பா. என்னம்மா கேட்டு திறக்க சொல்லுது பாருங்க, வெளியே போகணுமா? சொல்லு, என்ன வெளியே போகணுமா? வெளியே போறியா? வெளியே போகணுமா? கேட்டை திறக்க சொல்லுது. தா ஓப்பன் பண்ணுறவா. சாப்பிட்டாச்சு, வயிறு ஃபுல்லாகிட்டு கிளம்பியாச்சு, அவ்வளோதான். என்ன கிளம்புறியா? யோசிக்கிறாங்க போகலாமா வேண்டாமா. சரி போகல மேடம், வீட்டுக்கே வர்றாங்க. வா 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 வீட்டுக்கு. சரி வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ, வா போ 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 வீட்டுக்கு போ. எப்படி மூஞ்சி கழுவுறாங்க? ம் இல்லாத மேஜிக்லாம் பண்ணுவாங்க மேடம். எப்படி மூஞ்சி கழுவுறியா? ஆ சரி சரி. ம் கழுவு கழுவு, நல்லா கழுவு கழுவு கழுவு, தொட நல்லா தொட. ஆ சூப்பர். கழுவுனது போதும், வா வீட்டுக்கு வா.